Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு பொட்டேட்டோ ரெசிபி தான். இது ரொம்ப வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நம்ம ரசத்துக்கு, பருப்பு கறிக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வழக்கமாக போடுற பொருள் தான், ஆனால் வந்து ஒன்றே ஒன்று மட்டும் நம்ம வந்து கொஞ்சம் வந்து வித்தியாசமாக போட போகிறோம், அவ்வளோதான். இப்போ வந்து எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கை வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துடுங்க. நான் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு இடையில கட் பண்ணி எடுத்திருப்பேன். நான் வந்து காமிக்கிறேன். நான் வந்து இந்த மாதிரி தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா உப்பு எதுவும் மசாலா எதுவுமே போடணும்னா நார்மலாக சும்மா எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். ஒரு பாதி அளவுக்கு குக் ஆனாலே போதும். இதை வந்து அப்படியே நம்ம வந்து பொரித்து எடுத்து ஒரு டிஷ்யூ பேப்பர்லேயோ அப்படி இல்லைன்னா வந்து எண்ணெய் வடிகிற மாதிரி உள்ள தட்டுலேயோ நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் வந்து ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றினா போதும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டு விடுங்க. கடுகு போட்டு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுவிடலாம். கருவேப்பிலையும் போட்டுட்டு இது வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு அதையும் இது கூடவே போட்டுடலாம். இது எல்லாமே போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் நம்ம வந்து குக் பண்ண வேண்டாம், ஈஸியாக வந்து ரெடி ஆயிரும். இதுக்கப்புறம் ஒரு ஆறு பல் பூண்டு இதை வந்து லைட்டாக வந்து இடிச்சிட்டு போட்டுருங்க. அந்த நம்ம வந்து உருளைக்கிழங்கு போட்டதுனால கண்டிப்பாக பூண்டு அப்படி இல்லைன்னா காயப்பொடி யூஸ் பண்ணணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரக பொடி. நான் சொன்ன மசாலா வந்து இதுதான். பெருஞ்சீரக பொடி போடும்போது அந்த ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வந்து அந்த உருளைக்கிழங்கு லாஸ்ட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லா வந்து ஒரு ஒரு நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்கப்புறம் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, கொஞ்சமாக உப்பு, இவ்வளோ தான். இது எல்லாமே போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் பொடி. இதை போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம வந்து வதக்குனா போதும். அந்த மசாலா எல்லாமே அதில் வந்து கோட் ஆகணும். கோட்டாகி பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டாலே கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். இதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி இதை வந்து எடுத்துடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். தயிர் சாதம், ரசம், பருப்பு, சாம்பார் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.